இன்றைக்கி வந்து மதியம் சமைக்கவே இல்லை. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. அதனால் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டே முக்கால் ஆக போகுது. நான் எட்டாவது சாரி, நான் வந்து வெளியே வேறு கிளம்பணும். நேற்றே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு இப்போ கிளம்பி போய் கடைசியில் ஃபோன் பண்ணாமல் போயிட்டதுனால டாக்டர் வரவே இல்லை. அதுக்காக நான் அப்படியே வேறு கடைக்கு போயிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம், தயிர் நிறையா மீதமாக இருக்குது. சரி இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். இங்கே வந்துட்டு ரவை எடுத்து வச்சுருக்கேன் இந்த கப்பில். நாங்கள் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி, ஆனால் மீதி மீறும் ஒரு எட்டு இட்லி வர மாதிரி அந்த அளவுக்கு நான் எடுக்கிறேன். ஒரு சின்ன கப் அளவுக்கு ரவை எடுத்துட்டுருக்கேன், வெள்ளை ரவை. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு நம்மளோட இது இருக்குது, கோதுமை ரவை இருக்குது. ஒரு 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 அரை கரண்டி இருக்க அளவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால அது மிக்சி ஜாரில் போட்டு உடச்சிக்க போகிறேன். அதனால் ஒரு ரெண்டு கால் கப் இருக்க அளவு போட்டிருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அடுத்தது வந்து இந்த கோதுமை ரவை இருக்கு இல்லையா, அதையுமே இதிலே போட்டுடுறேன். அளக்கணும்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்காக நான் அளந்து காட்டுறேன். மொத்தமாக வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இது எத்தனை இட்லி வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரவை சேர்த்துக்கோங்க. வெறும் வெள்ளை ரவை இருந்தாலும் பரவாயில்ல, செய்யலாம். இந்த மாதிரி ரெண்டும் மிக்ஸ் பண்ணியும் செய்யலாம். அதுக்கு தான் உங்களுக்கு இது மாதிரி காமிச்சிட்ருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த ரவையை வந்து இந்த பவுலில் போட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா தயிர் போடுறோம் இல்லையா, அதனால் தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப கம்மியாக சேர்ந்தா நான் பார்த்து பார்த்து போடுறேன், நீங்கள் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை. ஏன்னா ரொம்ப போட்டால் குப்பை மாதிரி ஆகிடும். அதுக்கு தான். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இந்த ரவையை சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி அது வறுத்த ரவை தான், அப்படியே கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வறுக்காத ரவையாக இருந்தால் லேசாக வறுத்துக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். கொஞ்சம் இட்லி வந்து பிசு பிசுன்னு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வறுக்கிறது. வறுத்த ரவையாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது போதும். இந்த சூட்லேயே சரியாயிக்கும். ஆஃப் பண்ணி வச்சிடலாம், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்து பாத்திரத்தில் சேர்த்துட்டேன் ரவையை. ரவையில் அந்த அதே கப்புலேயே வந்து கெட்டியாக இருக்க தயிர் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். எனக்கு வந்து இந்த புளிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால இங்கே மோர் கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. அந்த மோரோட தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துட்டா புளிப்பு டேஸ்ட் வரும்னு சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே தயிரே சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு கப் ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டுன்னு கணக்கு. இப்போ தண்ணியுமாக இருக்கிறதுனால ஒரு ஒன்றரை கப்பு தான் இருக்கும் ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இதில் வந்து ஒரு சின்ன பச்சை மிளகா போகிறோம் அப்படின்னு போடுறேன். சின்ன பசங்க இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது வதக்கும் போதே கூட போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கேரட் இருந்தால் கூட நீங்கள் பொடி திருவி போட்டுங்க. தேங்காய் இருந்தால் ஒரு ரெண்டு பத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அப்படியே மூடி வைப்போம். ஊறட்டும். அப்புறம் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நான் வந்து உப்பு போடும்போது காட்டில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டேன். இப்போ வந்து சோடா உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் விட கம்மியாக போட்டுட்டு நம்ம வந்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அந்த மோரையே கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். தண்ணியில் தான் எப்போயுமே சோடா உப்பு கலக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அங்கங்கே படாமல் இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும் பார்த்தீங்களா, அங்கங்கே மஞ்சள் மஞ்சளாக ஒட்டிக்கும். சோடா உப்பு கண்டிப்பாக போட்டால் தான் வந்து ரவை இட்லி நல்லாயிருக்கும். நம்ம உளுந்து சேர்க்கல இல்லையா, அதனால நல்லா ஒரு ப பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கூட திக்காக இருக்கணும். ஆக்சுவலாக கொஞ்சம் தண்ணி தான் இது. ஓகே, ஊற்றுவோம். தண்ணி வந்து எப்போவுமே இட்லி மா ஊற்றும் போது கொதித்த பிறகு தான் இட்லி ஊற்றணும்வாங்க. ஆனால் ரவை இட்லிக்கு கண்டிப்பாக கொதிச்சோன்னு தான் ஊற்றணும். இப்போ நான் வந்து தண்ணி வச்சுட்டேங்க. எப்பவும் போல் நம்ம இட்லி ஊற்றிக்கிற மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி தட்டில் எப்பவும் போல் எண்ணெயை தடவிக்கணும். ஆயில் அப்ளை பண்ணிக்கின்னு மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றி வச்சிடலாம். இப்போ ஊற்றிட்டேன். எட்டு இட்லி ஊற்றிருக்கேன். இன்னும் கூட ரெண்டு வரும், பத்து இட்லி வரும் ஒரு கப்புக்கு தாராளமாக. மூடிட்டு பத்து நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இங்கே வந்து தேங்காய் பொட்டு கடலை சட்னி அரைச்சிக்குவாங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு பிடி தேங்காய், உப்பு வச்சு அரைச்சிக்க போகிறோம். பூண்டு ஒரு பல். இங்கே வந்து டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இட்லி எடுத்துட்டேன். இப்போ எடுத்துடலாம் நம்ம. கொஞ்சம் மாவு வந்து கெட்டியாக தான் இருக்கணும். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் ஆகிடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் கெட்டி இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும் இட்லி. எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக எப்படி ரவை இட்லி செய்கிறது அப்படின்றது கூட நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து சூப்பராக நம்மளோட ரவை இட்லி. தினமும் இட்லி ஒரே மாதிரி செய்யாமல் ரவை தயிர் நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்யுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி சூப்பராக கெட்டி சட்னி நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். முக்கியமாக இதில் வந்து ரவா இட்லிக்கு வந்து கொஞ்சம் நெய் போடணும். கொஞ்சம் வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் போடும்போது தான் ஹோட்டலில் கூட உங்களுக்கு வந்து சூப்பராக அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நெய் வந்து குட் கொலஸ்ட்ரால் சொல்லுவாங்க. அதனால் டெய்லியே ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. சூடாக இருக்கப்போ மேலே போட்டிருக்கேன், சாப்பிட்லாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் வந்து ஹோட்டல்லேருந்து பிரியாணி வாங்கி வந்துட்டோம். ப்ளைன் பிரியாணி ப்ளஸ் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அண்டு கத்திரிக்காய் குழம்பு, பிரெட் ஹல்வா, வீட்டில் வந்து முட்டை ஆம்லெட் போட்டுட்டோம். இதுதான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம் லஞ்ச்.